கிட்டத்தட்ட 25 நாள் ஆயிடுச்சுங்க. Vijay எங்கே போனாருன்னு தெரியல, விஜயினுடைய தளபதிகள் எங்கே போனாங்கன்னு தெரியல, ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட ஆட்கள் எல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்படி ஒரு அரசியல் பண்ணால் எப்படி இந்த தேர்தலை அவர் எதிர்கொள்வாருங்கிறதெல்லாம் நமக்கு வந்து பெரும் கேள்வியாக இருக்குது. ஆனால் இந்த அமைதியை பயன்படுத்திக்கிட்டு இங்கு வைக்கப்படுகிற வாதங்கள், அவரை சுற்றி கட்டப்படுகிற பிம்பங்கள், இதெல்லாம் பார்க்கும்போதும் கேட்கும்போதும் ரொம்ப பகீர்னு இருக்குது. அதாவது ஒரு மனுஷன் வாயவே திறக்கலை அப்படிங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் எடுத்து அடிக்கிறது இருக்குல்ல, அதை விட அநியாயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நான் பெரிதும் மதிக்கிற என்னுடைய அண்ணன்கள் பத்திரிகையாளர்கள் சில பேர் இதில் இறங்கி விஜய்க்கு எதிராக பேசுகிற சில கருத்துக்கள் எல்லாம் காது கொண்டு கேட்க முடியல. ரொம்ப ரொம்ப அபத்தமாக கூட இருக்குது. ஆக்சுவலாக அந்த கேரவான் மர்மம்னு போட்டு இவங்க இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடைசி அந்த கரூர் சம்பவம், அங்கே வந்து அவர் கேரவானில் வந்தது, அவர் கொஞ்சம் அதில் உற்சாகமாக அந்த ரசிகர்களை பார்த்து தொண்டர்களை பார்த்து காருக்குள்ளேயே வேனுக்குள்ளேயே இருந்துட்டு கையை சச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். திடீர்னு அவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போனார், அங்கே என்ன நடந்ததுன்னு அங்கேருந்து ஒரு கதையை அவங்க கிளப்புறாங்க. அது அவளோட ராவுகள் கதையோட மோசமான கதையாக இருக்குது. அதாவது ஒரு எல்லையில்லாத கற்பனையை கண்ணியமிக்க சில பேர் இங்கே செய்கிறது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் விஜயினுடைய வரவை விரும்பாதவராக கூட இருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி தலைவர் வராருன்னா அவரை பிடித்தவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பிடிக்காதவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பிடிக்காதவர்கள் பிடித்தவர்களோடு ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. இதைத்தான் நம்ம காலகாலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு தரந்தாழ்ந்த விமர்சனத்தை தொடர்ந்து இங்கே முன் வைக்கிறது எந்த விதத்தில் சரிங்கிறது எனக்கு புரியல. யாரோ ஒருத்தன் ரோட்டில் போகிறவன் அதை முன் வச்சான்னா நம்ம அதை கண்டும் காணாமலும் போயிடலாம். ஆனால் பெரிதும் மதிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சிலர் அதை செய்யும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. உள்ளபடியே அந்த கேரவானில் அவரும் அவருடைய குழுவினரும் இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு டிரைவரு, அவருக்கு ஒரு உதவியாளர், அதற்கப்புறம் வந்து அந்த அந்த ட்ரோன், அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு 2 பேர், அதற்கப்புறம் அந்த மைக் செட்டை பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர், அதற்கப்புறம் ஜெகதீஷ் இருக்கார், இன்னும் சில தவெக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அதுக்குள்ளே இருக்காங்க. ராஜ்மோகன் கூட அதில் இருந்தார். அவர் வந்து செய்தி தொடர்பாளர் இருந்து அப்புறம் வந்து துணை பொதுச் செயலாளரெல்லாம் அவரை மாற்றினாங்க. ஸோ அந்த அளவுக்கு அங்கு இருந்தவர்கள் அவங்க தான். ஆனால் இவங்களுடைய கற்பனையில் அது உள்ள அச்சு உணவு இருந்தார், 63 ட்ரோன்கள் பறந்தது. இது தொடர்பாலாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தமான கற்பனைங்கிறதுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். ஹெச் வினோத் வந்து ஒரு டைரக்டராக தான் இருக்கார், அவர் ஒரு கட்சி தொண்டரெல்லாம் மாறல. Vijay வந்து எவ்வளவு ஆசை காட்டினாலும் அவர் சொன்னதெல்லாம் கேட்குற ஆள் ஹெச் வினோத் கிடையாது. அவர் ஒரு நேர்மையான டைரக்டருங்கிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த சம்பவங்களோட கூட நான் சொல்லியிருக்கேன். அதனால் அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த தவெக கூட்டத்தை படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. படமே முடிஞ்சு போச்சு, அதில் காட்சியை இனிமேல் சொருக வேண்டிய வேலையும் கிடையாது. ஆனால் இங்கே அப்படி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. அது வரைக்கும் கூட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மக்களிடம் அவர் மீது ஒரு அவதூறை கலப்பணும், அவர் வந்து தவறான நபர், எங்கே போனாலும் சினிமா பற்றி தான் யோசிக்கிறாரே தவிர அரசியல் அறிவு அவருக்கு கிடையாது, பாருங்கள் இந்த கூட்டத்தை கூட ஒரு ஷூட்டிங்க்கு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. தப்பு இல்லை, ஏதோ இப்படியெல்லாம் சொல்வதனால் அவர் மீது ஒரு கரை இங்கே விழுது அப்படின்னா ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் செய்கிறது சரின்னு கூட ஒத்துப்பேன். ஆனால் அதற்கு பிறகு ஒன்று சொல்கிறீங்க பாருங்கள், அந்த கேரவனில் நிறைய பெண்கள் இருந்தாங்க, நடிகைகள் இருந்தாங்கன்னு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையா? இப்படி வந்து ஒரு விஷயத்தை யாராவது செய்ய முடியுமா? எவ்வளோ பெரிய காம கொடூரனாக இருக்கட்டும், இப்படி ஒரு விஷயத்தை சுற்றி லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கும்போது ஒருத்தன் செய்வானா? இந்த அடிப்படை எண்ணம் கூட உங்களுக்கு வராதா? எப்படி வந்து ஒரு பழியை கொஞ்சம் கூட லஜ்ஜை இல்லாமல் இப்படி தூக்கி போட முடியுது உங்களாலங்கிறது தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். நான் வந்து ஏதோ விஜய்க்கு ஆதரவாக சப்போர்ட்டாக பேசல. இந்த இடத்தில் உதயநிதி இருந்தால் கூட நான் இதை தான் பேசுவேன். உதயநிதி கேரவானில் வந்து ஒரு 10 பெண்களோடு வந்தார், சுற்றி வந்து தொண்டர்கள் இருந்தாங்க, அவருக்கு ஒரு பக்கம் கையை அசைச்சிட்டு கேரவான் கதவை சாத்திட்டு அவர் உள்ளே போய் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னால் கூட நான் கேட்பேன், அது எப்படியா ஒருத்தர் செய்ய முடியும் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்குது. இங்கே நீண்ட காலமாக பல தலைவர்களை நம்ம பார்க்குறோம், அந்த பல தலைவர்களுக்கு பின்னால் சொல்லப்படுகிற பல கதைகளையும் கேட்குறோம். அப்போது அவங்கெல்லாம் இந்த நாட்டை ஆளலையா, அவங்கெல்லாம் தேர்தலில் நிற்கலையா, ஜெயிக்கலையா, இந்த மக்கள் அங்கீகாரம் கொடுக்கலையா? எல்லாருக்கும் பின்னாலையும் ஒரு நிழல் கதை இருக்குது தானே. அப்போ Vijay பின்னாலும் ஒரு நிழல் கதை இருந்துட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி ரைட்டு, அவருடைய குடும்பம் குறித்து பேசுகிறீங்க, ரைட், அதில் ஏதோ காரணங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் கட்டமைக்கலாம், எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு கேரவனில் பிரச்சாரத்துக்கு போகிற இடத்துல அவர் சில நடிகைகளோடு அங்கே வந்திருந்தாருன்னு சொல்வதற்கு உங்களுக்கெல்லாம் நாக்கு கூசவே இல்லையா? இதை எப்படி உண்மை மாதிரி கட்டமைக்கிறீங்க? இந்த சமூகத்தில் Vijay வந்து ஒரு காம கொடூரன், எல்லா நேரமும் இதை தான் அவர் செய்வார், இவரை நம்பி நீங்கள் வந்து ஒரு பொறுப்புக்கு வர வச்சிடாதீங்கன்னு சொல்வதைத்தான் இப்படிலாம் நீங்கள் வந்து கட்டமைக்கிறீங்க. அது ரொம்ப அபத்தமாக இருக்குது. அதைத்தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா என் மதிப்பிற்குரிய அண்ணன்கள்லாம் அதை பேசும்போது ஒரு ஃபோனை போட்டு கூட நம்ம பேசிடலாம், அது வேறு. ஆனால் ஒரு பொது வெளியில் அவங்க இப்படி ஒரு கருத்தை வைக்கும்போது இந்த கருத்து சரியானதான்னு கேட்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு இல்லையா? அதனால தான் நான் கேட்குறேன். அதற்கப்புறம் பல சோதிடர்கள் கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக உலகத்தில் எது நடந்தாலும் இந்த ஜோசியருங்க கிளம்பி ஒரு கருத்தை சொல்லுவாங்க. பெரும்பாலும் நல்ல ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, 12ஆம் இடத்துல அது இருக்குது, 6ஆம் இடத்துல இருக்குது, 8ஆம் இடத்துல இருக்குது, 8 12 பார்த்துச்சு, 9 5 பார்த்துச்சு, அதனால் இது நடந்துச்சுன்னு ஏதோ ஒரு அதுக்கப்புறம் ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. இதுதான் நல்ல ஜோதிடர்கள் செய்கிறது. நான் வந்து இந்த மீடியா ஸ்கொயர்னு ஒரு சேனல் பார்த்தேன். அதில் வந்து ஒரு ஜோதிடர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. நிறைய ஜோசியங்க கிளம்பிட்டாங்க. இப்போ விஜய்க்கு பலன் சொல்கிறேன்ட்டு பல பேர் கிளம்பி திமுகவினுடைய ஊதுகுழலாக மாறிட்டாங்க. அதாவது இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து இவங்க கற்பனையில் அடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆள் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
அவர் வந்து ஒன்று நீ முழுக்க முழுக்க அரசியல் பேசுறது, இல்லைன்னா முழுக்க முழுக்க ஜோசியத்தை பேசுறது, ரெண்டும் இல்லாமல் பேசுறது இருக்குல்ல. அந்த ஆள் சொல்கிறான், ரஜினி வந்து முகத்தில் அப்படி ஒரு கலை இருக்குது, அவர் எப்பேற்பட்ட அழகர் அவர். இப்போ பாருங்கள், 72 வயசுலேயும் இளையராஜா ஃபங்க்ஷனில் அவர் உட்காந்தாருன்னா அப்படி வந்து இருக்கார் அவர். ஆனால் விஜயை பார்த்தா வீட்டுக்கு கேஸ் போட வந்தவன் மாதிரி இருக்கான்னு சொல்கிறார் அந்த ஆள். ஜோசியத்தில் அதெல்லாமா இருக்குது? பைத்தியம். ஜோசியத்தில் அதெல்லாமா இருக்குது? உன்னுடைய கருத்தை எதுக்கு ஜோசியத்தில் கொண்டு வந்து சேர்க்குற? இதில் வந்து Vijay அழிஞ்சு போயிடுவார், Vijay தேற மாட்டார், அவர் வந்து அவருக்கு அந்த யோகம் கிடையாது, இந்த யோகம் கிடையாது, அவர் அப்பாவால் வளர்ந்தவர். இதெல்லாம் நீ சொல்லியா எங்களுக்கு தெரியணும்? அவங்க அப்பாவோட வளர்ந்தார், அப்பா தான் வளர்த்து விட்டாருன்னு நீ எதுக்கு ஏன் சொல்கிற? நீ அது எல்லாருக்குமே தெரியும். ரஜினி வந்து அப்படியே சுயம்புவாக வந்துட்டாராம், Vijay வந்து அவங்க அப்பா வளர்த்து வந்தாராம். யாரும் கை கொடுக்காமல் யாரும் வரவே முடியாது. பாலச்சந்தர் வந்து ஒருத்தரை பிடிச்சி கொண்டு வந்து ஒரு நம்பிக்கையோடு அவரை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு ரஜினி. இல்லைன்னா பாலச்சந்தர் இல்லாமல் யாரோ ஒரு உப்புமா டைரக்டர் இன்னைக்கு ரஜினி வச்சு படம் பண்ணியிருந்தாருன்னா அந்த ஒரு படத்தோட ரஜினி போயிருப்பார். இதுதானே உண்மை. அவங்கவுங்களுக்குன்னு ஜாதகங்கள் இருக்குது, கட்டங்கள் இருக்குது, அது ஏதோ வேலை செய்து அவங்கள கொண்டு வந்து வைக்கிது. அப்படி வந்தவர் தான் விஜயும். யாரோ ஒருத்தருடைய உந்துதல் இல்லாமல், அது அப்பாவாக இருக்கலாம், தேர்ட் பர்சனாக இருக்கலாம், வரவே முடியாதுங்கிறது தான் உண்மை. அவர் பேர் கூட இதை சத்குரு மெஹ்ருங்கிற மாதிரி சொன்னார். அது கூட தமிழ் பேர் இல்லை, ஏதோ வடநாட்டு ஆள் போல இருக்குது, தமிழ் தெரிஞ்சுட்டு பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். நீ என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன இருக்கோ அதை தானே சொல்லணும். அதை விட்டுட்டு சொந்த கருத்தை சொல்லும் பொழுது அவருடைய இமேஜை ரொம்ப அசிங்கப்படுத்துறது இருக்குல்ல, அதெல்லாம் அந்த துணிச்சலையும் தைரியத்தையும் உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு பின்னால் யார் இருக்கா? ஏன் இப்படி வந்து ஜோதிடம் சொல்கிறேங்கிற பேரில் உட்காந்து இன்னொருத்தன் மேலே சேரவாரி பூசுறீங்கிறது நமக்கு புரியல. ஆக்சுவலாக அவர் சொல்கிறாரு, அரசியலில் இவர் தேரவே மாட்டார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னுலாம் சொல்கிறாரு. அது மக்கள் பார்த்துக்க வேண்டியது. மக்கள் வந்து இப்போ இந்த 25 நாளாக அமைதியாக இருக்கார் Vijay. எனக்கே பெரிய கோபமாகவும் எரிச்சலாகவும் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், தஞ்சாவூரில் மழை பெஞ்சு எல்லா மணல் நெல் மூட்டைகளும் வந்து முளைச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது. நெல் கிடங்குகள் இல்லை, இந்த மூட்டைகளை அடுக்கி வைப்பதற்கான கிடங்குகள் பெரிய அளவில் இல்லை. அதே மாதிரி நெல் கொள்முதல் நிலையங்களும் எங்கேயோ அங்கங்கே இருக்கே தவிர அதை பரவலாக்கணும்னு விவசாயிகள் தொடர்ந்து கேட்குறாங்க. அதை எந்த அரசுமே செய்யறதில்லை. இன்றைக்கி எடப்பாடி போய் அங்கே உட்காந்து பெரிய குறை அப்படியே பட்டியலாக வாசிக்கிறாரு இப்போ இருக்கிற அரசு மேலே. அவர் இருக்கும்போது ஏன் செய்ய வேண்டியது தானே? என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மணல் மூட்டைகள் மீது மூடப்படுகிற தார்பாய்களை வாடகைக்கு விடுறவங்க அரசியல்வாதிகள். அவங்களுக்கு என்னென்னா, மழை வந்ததுன்னா அந்த தார்பாயை வாடகை விட்டு ஒரு பணம் ரெகுலராக வந்துட்டு இருக்கு. அங்கே பெரிய கூரை அமைச்சிட்டா இந்த வருமானம் வராது. அப்போ அவங்களே அதுக்கு தடையாக இருக்காங்க. இதுதான் தஞ்சை மாவட்டத்தில் நடக்கிற விஷயம். அது காலகாலமாக இருக்குது. ஒவ்வொரு வருடமும் மழை வரும்போது விவசாயிகள் பாதிக்கப்பட்டு நடுத்தரில் நிற்கிறாங்க. இதை இந்த அரசு, ரெண்டு அரசுமே கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக ஒன்றுமே பண்ணாமல் இருக்கீங்க. அப்போது இந்த நேரத்தில் அரசியல் பண்ண வேண்டிய தவெக போர்வை போட்டு மூடி படுத்துருச்சு. இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை எங்கேயாவது பார்க்க முடியுமா?
நேராக ஆட்சியில் மட்டும் வந்து உட்காரணும், நடுவில் மக்கள் பிரச்சனை எதையுமே நாங்கள் பார்க்க மாட்டோம்னு ஒரு கட்சி உலகத்திலே அதுதான். அவ்வளவு கோபம் இருக்குது எனக்கு இந்த கட்சி மேலே. ஆனால் நீங்கள் விஜய்ங்கிற ஒரு மனிதனை நான் பலன் சொல்கிறேங்கிற பேரில் இழிவுபடுத்துறது இருக்குல்ல. அந்த ஆள் சொல்கிறாரு, 300 ஏக்கரில் இவருக்கு வந்து ஜோதிட ஆராய்ச்சி மையம் வைக்கணுமா, அதுதான் இவர் லட்சியமா. 500 1000 வாங்கிட்டு ஜோசியம் பார்க்குற உனக்கே இந்த லட்சியம் இருக்கும்போது பின்னாடி கோடிக்கணக்கான இளைஞர்களை வச்சிருக்கிற விஜய்க்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற லட்சியம் இருக்காதா இல்லையா? அதை எப்படி நீ வந்து தப்புன்னு சொல்லுவ நீ? அப்போ இந்த ஜோசியக்காரங்களும் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டு குட்டையை குழப்புறது இருக்குல்ல, எல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது. கட்டாயமாக Vijay எதிர்க்கப்பட வேண்டியவர், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. உங்களுடைய கருத்துக்களை அரசியல் ரீதியாக முன்வைங்க. இப்போ நான் கேட்டேன்ல, ஏன் நீ தஞ்சை மாவட்டத்துக்கு போகல? நீ போகலன்னா பரவாயில்ல, உன்னுடைய தளபதிகள் அங்கே இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, போய் விவசாயிகளோட நில்லுங்க, குரல் கொடுங்க, ஒரு போராட்டத்தை நடத்துங்க. எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. இப்போ நான் கேட்குறேன்ல, அப்படி அரசியல் ரீதியாக கேளுங்க. அரசியல் ரீதியாக நீ இதை செய்யலை, இதை செய்யலை, இதை செய்யலைன்னு லிஸ்ட்டு போடுங்க, அதில் நியாயம் இருக்குது. அதை விட்டுட்டு அவர் வந்து கேரவானில் 5 பொண்ணுங்களோட உட்காந்துருக்கிறாருன்னு ஒருத்தர், இவன் இந்த மாதிரி ஜோசியக்காரனுங்க கொஞ்சம் பேர், ரொம்ப ரொம்ப விஜயை வைத்து இவங்க பண்ணுற அட்டகாசம் இருக்குல்ல, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் அறிவு இல்லாமல்லாம் கிடையாது. வேணா வந்து Vijay கட்சியை சார்ந்தவர்கள், இந்த ஜென்சி கிட்ஸ் வந்து தற்குறிகள் நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்கலாம், கட்டாயமாக அதில் நியாயமும் இருக்குது. ஆனால் இந்த பொதுவான மக்கள் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. அதனால் நாம் பேசுவதையெல்லாம் இந்த மக்கள் நம்புவாங்கன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு பேசவே பேசாதீங்க, அது நல்லதில்லை.